Doctor Rajan sir.
என்னன்னா, பாரம்பரிய இயற்கை மருத்துவர் உணவு வழிமுறைகளை சிறப்பாக பயன்படுத்தி இது வரைக்கும் நல்ல ஆரோக்கியத்தை நம்ம வச்சிருக்கிறோம். இதே விஷயத்த நிறைய குடும்பங்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு பேராசை, இது பேராசை. நிறைய பேர் வந்து நோயால வாடிட்டு இருக்கிறாங்க, வினைகளால் அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சம்பாரிச்ச காசை எப்படி கொண்டு போய் செலவழிக்கிறாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு காலம். காரணம் என்னன்னா, இயற்கை மரு பாரம்பரிய வழிமுறையில வந்த என்னுடைய குடும்பத்திலேயே ரெண்டாயிரத்தி பத்துல என்னுடைய அம்மா கேன்சர்ல இறந்தாங்க. எட்டு வருஷம் வைத்தியம் பார்த்து, எட்டு வயசு வருஷம் வைத்தியம் பார்த்து எட்டு வருஷம் தாக்கு பிடிச்சாங்க, இறந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு நபரை நம் மருத்துவத்துல காப்பாற்ற முடியல. இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கு, நாகரிகம் வளர்ந்திருக்கு, பொருளாதாரம் உயர்ந்திருக்கு. ஆனா ஒரு ஒரு தாயை காப்பாற்ற முடியல. நம்ம வீட்டுல நாலு பேர் இருக்கிறோம். எவ்வளவு கோடிகள் இருந்தா காப்பாற்ற முடியும், எவ்வளவு ஆரோக்கியத்தை கத்துட்டா நம்மளை காப்பாத்திக்க முடியும்னு நினைச்சு எவ்வளவோ மருத்துவத்துறைகள், எவ்வளவோ உணவு வழிமுறைகள், எவ்வளவோ ஃபுட் சப்ளிமெண்ட் எடுத்து பார்த்தாச்சு. ஆனா எலிக்சர் மிக்ஸ் மாதிரி உடனடியா விருந்தும் மருந்தும் மூணு நாள்ல தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த விருந்தை மருந்தாகவும் மருந்தை விருந்தாகவும் கொண்டு இந்த எலிக்சர் மிக்ஸ் இருக்கிற விஷயம் கர்மா நமக்கு நல்லா வழிவிட விட்ட காலத்துலதான் நமக்கு கிடைக்கின்றது. நான் அன்னைக்கு கே புரிஞ்சுட்டேன். என்னைக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசம் பதினேழாம் தேதி இந்த ப்ராடக்ட் எனக்கு கையில கிடைக்கும் போது, இந்த ப்ராடக்டை நம்ம எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் ஃபர்ஸ்ட் நான் எடுத்துக்கிறது வழக்கம், அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேமிலிக்கு கொடுக்கறது வழக்கம், அதுக்கப்புறம் என்னை நம்பி வர்ற உறவுகளுக்கு கொடுக்கறது என்னுடைய வழக்கம். எத்தனை கஸ்டமர் வந்தாலும் அந்த முறையில இந்த ப்ராடக்டை நான் எடுத்ததுல எனக்கு குட் ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் படிக்கும்போது நான் படிக்கும்போது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய உறவுகள் மாறி மாறி வருவதுண்டு. அதனால மறுபடியும் எனக்கு கிடைச்ச ரிசல்ட் இருந்தே நான் வரணும்னு ஆசைப்படுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துட்டு. அப்போ ஒரு பதினேழு வயசுல எனக்கு அடிபட்ட, பதினாறு வயசுல அடிபட்ட அந்த அடியினுடைய வலி எனக்கு வலது மார்புல அந்த நெஞ்சில நுரையீரலுக்கு பக்கத்துல இருக்கும். அது என்னால கண்டே பிடிக்க முடியல, என்னதான் பண்ணனாலும் தெரியல. காரணம் என்னன்னா, ஸ்கூல்ல ஃபுட்பால் விளையாடும் போது நெஞ்சில உதச்சது பட்டது. நான் எத்தனையோ ப்ராடக்ட் எடுத்து பார்த்து எனக்கு ரிலீஃப் ஆகலை. ஆனா எலிக்சர் மிக்ஸ் எடுத்து ஒரு பதினோருனாவது நாள்ல படக்குன்னு நைட்ல ஒரு வலி, எந்திரிச்சு உட்காந்துட்டேன், ஹார்ட் பிரச்சனை வந்துருச்சாட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா மூச்சு நல்லா இழுத்து வச்சு விட்டதுக்கு அப்புறமா ரிலீஃப் ஆயிருச்சு. காலையில எந்திரிச்சா பதினேழு வருஷம், எனக்கு நாற்பத்தி ஒன்பது வருஷம் கழிஞ்சு ஐம்பது வருஷம் நடக்கிற இந்த காலகட்டத்துல எனக்கு அந்த அந்த ரிலீஃப் கிடைச்சது பாருங்க. பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த உணர்வு கூர்வை எனத்த எனக்கு இது உணர்த்துச்சு. அப்பதான் முடிவு பண்ணணும், இந்த எலிக்சர் மிக்ஸினுடைய வேலை நரம்பு மண்டலத்தை லாக் பண்ணி இருக்கிறத ஓப்பன் பண்ணி விட்டுருக்குன்றத உணர முடிஞ்சுச்சு. அதே மாதிரி இடுப்பு வலிங்க, கொஞ்ச தூரம் எவ்வளவுதான் மருத்துவ உணவு முறைகளை நாம் பயன்படுத்தி ஃபுட் சப்ளிமெண்ட் எடுத்துட்டாலும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நச்சு கழிவுகள் அடர்ந்த நிறைந்த பொருளை நாம் பயன்படுத்துறோம். அப்போ நமக்கு கழிவுகள் ஏகப்பட்டது தேங்குறதும் தங்குறதும் இருக்கவே செய்யும். நம்மளுடைய ப்ராடக்ட் உள்ள போய் கிட்னியை சுத்தப்படுத்தும் போது, கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் நல்லா செயல்படும் போது அந்த இடம் நமக்கு தூய்மையா தெரியுதுன்றதை வந்து அந்த இடத்துல புரிஞ்சுட்டோம். இதுக்கு அப்புறமா என்னுடைய சுகர் எப்போ போனாலும் ஃபார்முலாவுக்காக, அதாவது குடும்பத்தினுடைய ஃபார்முலாவுக்காக நீ எவ்வளவுதான் சித்த மருத்துவனா இருந்தாலும் நீ ஒரு டெஸ்ட் பண்ணிக்கணும்னு எங்க வீட்டுல சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் டெஸ்ட் பண்றது என்னுடைய வழக்கம். அப்போ எப்ப பார்த்தாலும் சுகரும் ப்ரெஷரும் பார்டர் இருக்கு பார்டர் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் நானும் பார்ப்பேன் எந்த பார்டர் இருக்குது தெரி தெரியலன்னு தேடிட்டு இருப்பேன். அப்போ அது ஒரு மாசத்துல அந்த எலிக்சர் மிக்ஸ் நம்ம எடுத்துட்டு ரெண்டாவது மாசம் எப்பவுமே டெஸ்ட் பண்றது வழக்கங்க. நான் நவம்பர் மாசத்துல ஜாயின் பண்ணியிருக்கோம். நவம்பர் கடைசியில டிசம்பர் முழுசு எடுத்திருக்கோம். அப்புறம் ஜனவரியிலேயே செக் பண்ணிக்கலாம்னு செக் பண்ணும்போது அந்த ப்ரெஷரையும் காணும், பார்டர்ல சுகரையும் காணும், கொலஸ்ட்ராலையும் காணும். இதையெல்லாம் அடுத்த ஒரு விஷயம் என்ன கேட்டீங்க, இதெல்லாம் ஆரம்ப நிலைகள். இதை அப்படியே தக்க வச்சுக்கும் போது pressure, sugar, heart attack, cancer, piles இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வருது. அப்போ முற்றிலும் அகற்றுவதற்கு மூல முதல்லயே நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம். அப்போ இதுக்கப்புறமா ஆறு மணிக்கு மேல என்னதான் இருந்தாலும் நம்மளால வண்டி ஓட்ட முடியாதுங்க. ஏன்னா கண்ணாடி போடு கண்ணாடி போடுன்னு பொண்ணுங்க சொல்லுவாங்க. கண்ணாடி போட மாட்டேன்னு நான் அடம் பிடிப்பேன். அப்போ வாதத்துக்கு மருந்து இருக்கு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. பிடிவாதத்துக்கு மருந்து இல்லை, வைராகியத்துக்கு மருந்து இருக்குன்னு சொன்னேன். அதை எலிக்சர் மிக்ஸ் நமக்கு கரெக்டா கொடுத்துச்சு. சரியா நாற்பத்தி எட்டு நாள் பயன்படுத்தும் போது இது ஒரு அதாவது ஒரு பிளாஸ்டிக் தீக்குச்சி கீழே விழுந்துச்சுன்னா தேடி எடுக்கணும், அந்த மாதிரி இருக்கும். ஆனா இப்ப அந்த தீக்குச்சி நான் கீழே விழுந்துச்சுன்னா நூல் பிடிச்ச மாதிரி தெரியுது. ரெண்டாவது ரோட்ல போனா கிளாரு அடிக்கும், ரோட்ல கிளார் அடிக்கிறது இல்லை. மூணாவது எவ்வளவு வேகமா போனாலும் ஒரு வண்டிக்கு வேகத்துல சைடு கொடுக்க முடியும். முதல்ல ஒரு வண்டி தூரத்துல வந்துச்சு அப்படின்னா அது எப்படி வருதுன்னு நிதானமா போகக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. அப்போ உள்ளங்கால் இருந்து உச்சந்தலை வரைக்கும் இந்த ப்ராடக்ட் நமக்கு அவ்வளவு ஒரு ஒரு ஆண்மகன், அந்த ஆண்மகன் என்ற ஒரு பக்குவத்தில் இருப்பதற்கு ஒரு கட் கட்டுக்குலையாத ஒரு ஆண்மகன், ஒரு இருபத்தஞ்சு ரெண்டு வயசு இளைஞன் எப்படி இருக்கணுமோ, அதாவது இப்ப இல்ல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நல்ல உணவுகளை எடுத்து இயற்கையான உணவுகளையும் இயற்கையான ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ்ந்த ஒரு ஆண்மகன் எப்படி இருந்தாப்பானோ அந்த உணர்வை ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இந்த ப்ராடக்ட் கிடைச்சதுங்க. அப்ப நான் நினைச்சேன், இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் போராடி வந்த அந்த போராட்டத்தினுடைய பிளாட்ஃபார்ம் நமக்கு இங்கதான் கிடைச்சிருக்குன்னு. அதுக்கப்புறமா தான் என்னுடைய மனைவிக்கு கொடுத்தேன். என்னுடைய மனைவிக்கு வீசிங் ப்ராப்ளம், எவ்வளவோ பக்கம் எவ்வளவோ கொடுத்து ஃபுட் சப்ளிமெண்ட் கொடுத்துருக்குறோம். எல்லா ப்ரோ ஃபுட் சப்ளிமெண்ட்டு இருபதுல வேலை செய்யும், நம்ம ஃபுட் சப்ளிமெண்ட் நூத்தி இருபதுல வேலை செய்யுது. அப்போ நேச்சுரலான ப்ராடக்ட்டு உண்மைத்தன்மை மாறாம இருக்குன்றது புரிஞ்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் என்னுடைய மனைவியே இந்த ப்ராடக்ட்டு எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய பொண்ணு சாஃப்ட்வேர்ல இருக்கு. சாஃப்ட்வேர்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படுது, அவங்களுடைய எனர்ஜி லாஸ் ஆகுது. அதுக்கப்புறமா அவங்க அவங்களுக்கு கொடுத்தாங்க. இதுல என்னுடைய முற்றிலும் என்னுடைய மனைவியினுடைய வீசிங் ப்ராப்ளம் சரியா இருக்கு. தை மாசம் பழனிக்கு நடந்து போயிட்டு இருபத்தி எட்டு நிமிஷத்துல மேலேறி திரும்ப கீழே பதினோரு நிமிஷத்துல இறங்கியிருக்காங்க. நம்ப முடியாது யாருமே, உண்மையான விஷயம். அதே மாதிரி என்னுடைய பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசுலயே இளநரை வருது சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறவங்களுக்கு, இப்ப முழுசா மறைஞ்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் நவம்பர்ல ஜாயிண்ட் பண்ணேன், ஜனவரி கடைசி வரைக்கும் நான் எடுத்தேன். பிப்ரவரியிலிருந்து என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய ம மகளுக்கும் நானும் இன்னைக்கு எப்ப சாயங்காலம் ஒன்பதரை மணி ஆகுதோ ஒன்பது மணி ஆகுதோ அந்த ப்ராடக்டை ஒரு பவுச்சை எடுத்து மூணா பிரிச்சு மூணு பேரும் எடுக்கிறதுல இன்னைக்கு வரைக்கும் தவறல. காரணம், இது நோய்க்கு மருந்து இல்லைன்றது புரிஞ்சிச்சு. எந்த நோயும் வராம இருக்கிறதுக்கும் வந்த குறைபாடுகளை சரி பண்றதுக்குன்னு இருபது வருஷத்துக்கு அப்புறம் இந்த elixirmix எனக்கு கிடைச்சதுனால இதுக்கப்புறமா நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் கொடுத்துருக்குறோம். அந்த நாலு மாசத்துல ஒரு நூத்தம்பது நூத்தி அறுபது ஃபேமிலிக்கு கொடுத்துருக்குறேங்க. அந்த நூத்தி ஐம்பது ஃபேமிலிகளையும் சிறப்பா ஒவ்வொரு ப்ரோ எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் சரி அவங்களை கூப்பிட்டு அவங்களுடைய குறைபாடுகளை தெரிஞ்சு இப்படித்தான் பயன்படுத்தணும், இப்படித்தான் எடுத்துக்கணும், குறைபாடுனா இப்படிதான் வெளியெடுக்கும், நோயினா இப்படிதான் வெளிக்காட்டுன்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு கூட சாயங்காலம் நான் பேசினதுல ஒருத்தர் நமக்கு பக்கத்துல இன்னைக்கு மீட்டிங்ல உள்ள இருப்பாருன்னு நினைக்கிறேங்க, ஆத்தூர் பக்கம். அந்த நபர் தன்னுடைய குழந்தைக்காக வந்தார். ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, நீங்க பெரியவங்க எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொன்னதுல எனக்கு பைல்ஸ் இருக்கு, கொழுப்பு கட்டி இருக்குன்னு சொன்னாரு. அப்போ அவங்க மனைவியா அடிக்கடி பேசுவாங்க. இன்னைக்கு ப்ராடக்ட் ஆர்டர் போடுறதுக்கு எனக்கு கூப்பிட்டாரு. நாளைக்கு நான் நம்பர் கொடுத்து பேச சொன்னேன். அப்போ அப்புறம் சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு ரெண்டு மூணு பக்கம் கொழுப்பு கட்டி இருந்ததுங்கன்னா அந்த கொழுப்பு கட்டி இப்போ இருக்கிற இடமே தெரியல, கரைஞ்சு போச்சு, நல்லா தூங்குறேன், எனக்கு பைல்ஸ் பிரச்சனை இருந்துச்சு, நீங்க சொன்ன வார்த்தையிலேயே அது பாதி நல்லான மாதிரி தெரிஞ்சிச்சு, இப்ப எனக்கு பைல்ஸ் பிரச்சனை இல்லை, மோஷன் ஃப்ரீயா போகுது, என்னுடைய மனித தன்மையை என்னால உணர முடிஞ்சதுன்னு சொல்லி சொன்னார்.
இது மாதிரி சென்னையில சமயம் மேடம் அவங்க நிறைய அவங்க டெஸ்டிமோனியல் சொல்றாங்க. அதே மாதிரி மைசூர்ல நிர்மலா மேடம் அவங்க நிறைய பேர் டெஸ்டிமோனியல் சொல்றாங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ரீசனா ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு கொடுத்ததுல பதினாலு வருஷ பையன், தொண்ணூறு கிலோ எடை, ஒரு நாளைக்கு ஏழு முறை எட்டு முறை பிக்ஸ் வந்துருங்க. உடமலைப்பேட்டையில பக்கத்துல சரியா மூணு மாசம் கடந்து நாலாவது மாசம் வந்துட்டு இருக்கு. நம்ம ப்ராடக்ட் கொடுத்து எட்டாவது நாள்ல பிக்ஸ் நின்னுது. இன்னைக்கு வரைக்கும் பிக்ஸ் வரல. இன்னைக்கு வரைக்கும் பதினோரு கிலோவுக்கு மேல எடை குறைஞ்சிருக்கு. உணவு பழக்கங்களை மாத்திருக்கு. நல்ல ஆக்டிவான நிலையில அந்த பையன் வந்திருக்கான். அது மாதிரி இன்னொரு பக்கம் நாமக்கல்ல ஒரு குழந்தைக்கு கொடுத்துருக்கு. அந்த குழந்தை ஸ்கூலுக்கு, அதாவது பன்னெண்டு வயசு அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நம்மளுடைய பன்னெண்டு வயசு தாளவாடியில ஒரு குழந்தைக்கு கொடுத்துருக்கு மஞ்சள் காமாலைன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த நம்மளுடைய ப்ராடக்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்ரூம் போனா பசைய பசையன்னு போகுது, பச்சை பச்சையா போகுது. நாங்க அப்ப அந்த கழிவுகளை பூரா வெளியெடுக்கு, இப்ப நல்லா தூங்குறேன், எனக்கு கண்ணு நல்லா தெளிவுதுன்னு அந்த குழந்தை சொல்லியிருக்கு. இந்த அளவு இந்த மாதிரி நிறைய டெஸ்ட் முனைகள் இன்னும் நிறைய இருக்கு. காலச்சூழல் நேரத்தின் சூழல் கருதி இந்த elixirmix உண்மையிலுமே இந்த காலகட்டத்துல தேடுகிற மக்களுக்கு, கருமா வழிவிட்டவங்களுக்கு நல்ல ஒரு பொக்கிசம். இந்த பொருளை ஒவ்வொரு அதாவது வருங்காலத்துல நோயால வருந்துபவர்களுக்கு நோயில்லாம வாழணும்னா இந்த ஒரு அற்புதமான பொருளை ஒவ்வொரு வீடும் கொண்டு போய் சேர்த்துனா அந்த வீட்டுல குடும்ப மகிழ்ச்சி, பொருளாதார சீர்கேடு, இது அத்தனையுமே சிறப்பா இருக்கும். வருங்காலத்துல மனித இனம் வாழ்வதற்கு ஒரு அற்புதமான பொருளை தந்த நிர்வாகத்துக்கும் இந்த விஷயத்தை அழகா வழிநடத்திட்டு இருக்கிற மீட்டிங்கில் இருக்கிற உறவுகள் அனைவருக்கும் மகிழ்ச்சிகளையும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் மேடம். என்னுடைய ஆத்மா இருக்கிற வரைக்கும் இந்த ப்ராடக்டை ஒவ்வொரு வீடையும் கொண்டு போய் சேர்க்கறது என்னுடைய தலையாய கடமைன்னு சொல்லி நான் முடிச்சு இந்த இடத்துல இருந்து விடைபெறுகிறேன். மகிழ்ச்சி மேடம், வாழ்த்துக்கள்.